தமிழர்களின் பாரம்பரிய கலையில் உருவான மல்லர் கம்ப விளையாட்டு யோகா, ஜிம்னாஸ்டிக், வழுக்குமரம் உள்ளிட்ட விளையாட்டுகளை உள்ளடக்கிய மல்லர் கம்பம் விளையாட்டு இந்திய அளவில் சிறப்பு வாய்ந்த விளையாட்டாக கருதப்படுகிறது. இந்த போட்டியில் விழுப்புரத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் கொண்ட 6 குழுக்கள் மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற 69வது தேசிய அளவிலான மல்லர் கம்ப விளையாட்டில் கலந்து கொண்டது. 17 வயதுக்கும் குறைவான மாணவ மாணவிகள் இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். தேசிய அளவில் நடைபெற்ற இந்த போட்டியில் 5 தங்கம், 4 வெள்ளி, 16 வெண்கலம் என 25 பதக்கங்களை தமிழக அணி வென்றுள்ளது. இதில் 5 தங்கமும் பெண்களே வென்றுள்ளனர். பாரம்பரிய விளையாட்டான மல்லர் கம்பம் பல ஆண்டுகளாக விழுப்புரத்தில் பயிற்சி அளிக்கப்பட்டு தேசிய அளவில் பல பதக்கங்களை தொடர்ந்து பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு 5 தங்கம் உட்பட 25 பதக்கங்களை பெற்றுள்ளது கிராமப்புறத்தை சேர்ந்த அரசு பள்ளி மாணவ மாணவிகளே. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரயில் நிலையத்தில் இன்று பொதுமக்களும் உடன் படிப்பவர்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சந்தனமாலை மற்றும் சால்வைகளை அணிவித்து அவர்களை மகிழ்ச்சியாக பாராட்டினர். இது இப்பகுதி மக்களிடம் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தங்கம் வென்ற மாணவி முத்தரசி மகிழ்ச்சி தெரிவித்தார்.
நேஷ்னல் எஸ்ஜிஎஃப்ஐ ஸ்கூல் கேம்ஸ் நாங்கள் போயிருந்தோம். அதில் அண்டர் 17 கேர்ள்ஸ் தங்கப்பதக்கம் வென்றுள்ளோம். அதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்களே தங்கள் சொந்த செலவில் இந்த போட்டியில் கலந்து கொள்ள வேண்டிய சிரமம் உள்ளது. இதற்கு தமிழக அரசு நிதி ஒதுக்கி ஊக்குவிக்க வேண்டும் என்பதே இதன் பயிற்சியாளர்களுடைய கருத்தாக உள்ளது. இதுகுறித்து பயிற்சியாளர் சிவசக்தி கூறுகையில்,
வந்து மத்திய பிரதேஷ்க்கு போயிருந்தோம். அதில் வந்து தமிழக அணி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அண்டர் 17 கேர்ள்ஸ் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அண்டர் 14லேயுமே கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க இண்டிவிஜுவலில். மொத்தமாக வந்து கேர்ள்ஸ் 3 டீம், பாய்ஸ் 3 டீம் போயிருந்தோம். அதில் வந்து 5 தங்கப்பதக்கம் வென்றிருக்கோம், 4 வெள்ளி பதக்கம் வென்றிருக்கோம், 16 வெண்கல பதக்கம் வந்து வென்றிருக்கோம். எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து ஃபண்டு ஒதுக்குறாங்க. பட் இதுக்கு எஸ்ஜிஎஃப்ஐக்கு வந்து ஃபண்டு ஒதுக்காமல் இருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் இந்த மல்லர் கம்ப விளையாட்டை ஊக்கப்படுத்த அரசும் பொதுமக்களும் முன்வர வேண்டும் என்பதே வெற்றி பெற்ற மாணவிகளின் எண்ணமாக உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.